எதுக்குடா வர சொன்னேன்?
எல்லாமே காரணத்துக்குலாம்டா.
என்ன காரணமாடா?
ஒரு வண்டி வாங்கணும்னு இருக்கேன்.
வண்டி வாங்க போறியா?
அது
வண்டி வாங்க போறியா?
ஆமாம்,
சரி வாடா போகலாம். ஏன்டா இப்பயே தட்டிக்கிட்டு இப்பயே போகலாம் வாடா.
இப்பயே போகணுமா?
வாடா போகலாம் இப்பயே வா போகலாம்.
அதான் மதியமாயிடுச்சே, நாளைக்கு கூட போயிட்டுக்கலாமே, எதுக்கு இப்பயே போயிட்டு?
நீ வாடா இன்னைக்கு பார்த்துப்போம்.
இதான் நீ சொன்ன அந்த கடையாடா?
என்ன வேணும்? வண்டி பார்க்கணுமா?
ஒரு இவன் ஓனாடா,
என்ன பட்ஜெட்டில்? யார் ஊர்?
ஒரு வண்டி வாங்கணுண்ணா. வண்டி
ஓ சரி சரி.
ஒரு ஒரு கம்மியான பட்ஜெட்டுக்குள்ளே ஏதாவது வண்டி இருக்கா உங்கள்கிட்ட?
வண்டி எந்த மாதிரி மாடல் பார்க்குறீங்க? இது வந்து புல்லட் மாதிரி டைப்பு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்தீங்கன்னா அப்புறம் இது வந்து ஸ்கூட்டி.
ஆ, ஸ்கூட்டியா?
அப்புறம் இன்னொன்று வந்து மஞ்சள் கலர் வண்டி ஒன்று இருக்குது அது. அதுக்கப்புறம் வந்து எது உங்களுக்கு ஓகேன்னு பாருங்க.
ஆ, மைலேஜ் எவ்வளோண்ணா தானோ
மைலேஜா? இது வந்து உங்களுக்கு வந்து 50 தரும். ஸ்கூட்டியும் 50 தரும். அதே மாதிரி இந்த மஞ்சள் கலர் வண்டி வந்து 35 தான் தரும். ஏன்னா வந்து வண்டியோட பவர் கூட,
இது?
டேய் நான் டீ குடிச்சிட்டு
ஆ,
அதுவும் இல்லாமல்
வந்துடுறேன்டா.
இந்த மஞ்சள்.
வந்து உங்களுக்கு வந்து வண்டி பறக்கும் வேகமாக.
சரி, நாங்கள் ஓட்டி பாட்டு தானேங்க இந்த ஸ்கூட்டியை.
என்ன வண்டி எடுத்துகிட்டு போன ஆளை இன்னும் காணோம், அப்படியே நைஸாக தூக்கிட்டாங்களா? இன்னும் வரல.
ஆ வந்தாச்சு. என்ன பாச்சு, வண்டியை தள்ளிட்டு வர?
என்னங்க என்ன வண்டி இது பாருங்க.
ஸ்டார்ட் ஆகலையா? சரி சரி, அதை விட்டுருங்க.
எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டாங்க நடு ரோட்டா.
வேற ஏதாவது பார்க்குறீங்களா?
வேறு ஏதாவது வண்டி இருக்கா உங்கள்கிட்ட?
மஞ்சள் கலர் வண்டி, இந்த வண்டி எது ஓகே பார்க்குறீங்களா? மஞ்சள் கலர் வண்டியில் கொஞ்சம் இன்ஜின் ஃபால்ட் இருக்குது, பார்த்துக்கங்க.
இந்த மஞ்சள் கலர் வண்டி எடுத்துக்கிறேன். ஓட்டி
போட சொன்னீங்க. ஒன்று வீடியோ போட கூப்பிட்றவங்க என்ன?
வண்டி நல்லா தான் இருக்கு. இன்னும் வண்டி நின்று வச்சேன், என்ன ஸ்பீடாகவே போக தெரியல. சே இவ்வளோ மேலே போட வண்டி நின்று வச்சு. என்ன
எங்கே ஆளே காணோம். வண்டி எடுத்துகிட்டு போய் அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆள் வரல. எங்கே போயிட்டான்? அப்படியே தூக்கிட்டு போயிடலான்னு நைஸாக லபட்டிக்கலான்னு பார்த்தானா, மணியும் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஆ இதோ வரேன், இதோ வரேன். என்ன தம்பி, வண்டி எப்படி சூப்பராக ஓடுறா?
ஐயோ என்ன வண்டி கொடுத்துருக்க? ஒரு வண்டியாச்சும் நல்லா இருக்கா? ரெண்டு வண்டி நீ ஓட்ட சொல்லியிருக்க.
நான் அதான் சொன்னல, இன்ஜின் வேலை இருக்கு அந்த வண்டியில், கொஞ்சம் பிரச்சனை, சரி பண்ணி கொடுத்துட்டா நல்லா ஓடிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது ஒரு ஸ்கூட்டி நின்றுச்சு, இது மஞ்சள் கலர் வண்டி அப்படியே நின்றுச்சு, ஸ்பீடே இல்லை. சரி விலை எவ்வளோ?
ஆ வண்டியோட விலை சொல்ல மாட்டேன் பாரு. ஸ்கூட்டி வந்து 70,000, மஞ்சள் கலர் வண்டி வந்து 50,000, இந்த புல்லட் வந்து 1,00,000.
ஒரு இது 70,000ஆமா? இது 1 லட்சம் ரூபாயா? ஐயோ என்ன இவ்வளோ விலை சொன்னால் எப்படி நான் வாங்க முடியும்?
அதுதான் சொல்லிட்டேனே, விலை எங்கள்கிட்ட நல்லா இருக்கும் தம்பி, சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா ஃப்ரீ சர்வீஸ் உண்டு.
இதான் போயா நான் இப்போ இந்த கடையை விட்டா போயா போயா
தம்பி தம்பி நெல் தம்பி, தம்பி ஒரு வண்டியாக தான் வாங்கிட்டு போ தம்பி, ஒரு வண்டியாக தான் வாங்கிட்டு போ தம்பி.
போயா, இனிமேல் இந்த கடையாக வர மாட்டான்.
தம்பி யோ என்ன வண்டி வாங்கிட்டு போயா?
போயா இனிமேல் எவ்வளோ விலை வைக்கிறான்னு தெரியுமா? போயா நான் காசு கொடுக்கணுமா? அதான் கொடுக்க முடியாது.
காசு கொடு. அப்ப 500 ரூபா பெட்ரோலு, 500 ரூபா பெட்ரோல் சார்ஜை வை.
போயா வரமாட்டேன்.
அப்புறம் வந்து ஓட்டுனதுக்கு ஒரு லேபர் சார்ஜ் 600 ரூபா, 600 ரூபா இங்கே வை.
எவ்வளோயா கட்டணும்? 500 ரூபாயா?
சரி, நீ 600 ரூபா தான் கொடுக்க வேணாம், 500 ரூபா கொடு.
ஐயோ ரொம்ப அநியாயம் அநியாயமாயா.
ஓவரா பஸ்ஸை 500 ரூபா, 500 ரூபா லேபர் சார்ஜ்.
இவ்வளோ வாங்கக்கூடாதையா? நான் வண்டி வாங்கவே இல்லை.
500 ரூபா, 500 ரூபா 500 ரூபா.
ஐயோ நான் ஓட்டி பாட்டே ஏன் இவ்வளோ இதுன்னு வாங்குறேன்?
அதான் எனக்கு தெரியாது. நான் பெட்ரோலை வண்டியில் போட்டு எவ்வளோ ஃபில் பண்ணி வச்சேன் கஷ்டப்பட்டு.
நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் அதெல்லாம் சொல்லிட்டேன்.
நீ என்னன்னா 5 நிமிஷத்தில் ஓட்டிட்டு போய் பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுப்பீங்களா?
கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்.
நாங்கள் வந்து அப்படியே வாங்கிக்கணுமா?
போயா நான் வந்து நான் போயிடலாம்.
இது என்ன கதை? ம் ஓகே ரைட்.
என்ன போய் எடுத்து போயா, ஓடா போயா, ஓடு ஓடு ஓடு. நல்லா நீ பொழுது போக்குற வரையும் நல்லா நீங்கள் என்கிட்ட விளையாடிக்காடா. நீ வந்து நைஸாக டீ காப்பின்னு லேசாக குடிக்க போயிட்டு லேசாக குடிக்க போயிட்டா அந்த லூஸ் ஓனர்கிட்ட என்னை மாட்டி விட்டுருக்க. அவனும் என் தலையில் 500 ரூபா கட்டுனா மிச்சம். நீ வீட்டில் உக்காந்துனாச்சும் என் வண்டி 500 ரூபா கொடுத்து ஏதாவது சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ திட்டுறானே, என்னடா நம்மளை இழுத்து விட்டதுக்கு பிளேயிங்.
பெட்ரோல் செலவு 500 ரூபா வேஸ்ட்டாக போயிடுச்சு.
இங்கே பாரு, வண்டியை தள்ளி தள்ளி காலெலாம் எனக்கு வலிக்கிறதான் மிச்சம். இனிமேல் நான் சொல்கிற பேச்சை நான்லாம் கேட்க மாட்டேன்.
ம் பாட்ட மாட்டேன். சூப்பராக இந்த கடை நல்லா கொடுத்துருக்க.
இங்கே போய் அந்த வண்டியை தள்ளி கால் வலிக்குது, கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தள்ளிங்க போடா, உன் மூஞ்சா முழிக்க மாட்டேன்.
என்ன டீ பாலையோட.